Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கச்சத்தீவினை மீட்க மோடி எந்த கடிதம் எழுதவில்லை என்று இலங்கை அரசு கூறுகிறது. பத்து ஆண்டு காலம் போதையில் இருந்தாரா என்று தெரியவில்லை. தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் ரூபாய் ஏழாயிரம் கோடியை மோடி ஊழல் செய்துள்ளார் என கோவில்பட்டியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் கேள்வி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து கோவில்பட்டி பயணியர் விடுதி முன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேசுகையில், இந்த தேர்தல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். மக்கள் அளிக்கும் ஓட்டு சாதாரண ஓட்டு கிடையாது. சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றால் நாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி பேசினால் தமிழக மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என மோடி நினைக்கிறார். நாட்டை காப்பாற்ற இந்தியா கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடுகிறது. வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் ஆகிவிடலாம் மோடி கனவு காண்கிறார். பகல் கனவு பலிக்காது. பாஜக தீய சக்தி, அதை அகற்றாவிட்டால் நாடு நாடாக இருக்காது. நூறு கேள்விகள் என்ற பெயரில் பாஜக நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளது. மோடி பார்த்து ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன். ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்பு தருவோம். பத்து ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீர்கள்? கருப்பு பணம் மீட்கப்பட்டு பதினைஞ்சு லட்சம் ஒவ்வொரு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றார். பதினைஞ்சு பைசா கூட வரவு வைக்கவில்லை. விவசாயிகளுக்கு எதிராக மூன்று சட்டங்களை மோடி கொண்டு வந்தார். மூன்று சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று எதிர்கட்சியினர் வைத்த கோரிக்கை ஏற்கவில்லை. சட்டத்தில் ஒரு புள்ளி கூட திருத்த முடியாது என மோடி கூறினார். இதையடுத்து பதினாறு மாதங்கள் விவசாயிகள் போராடினார்கள். இருநூறு விவசாயிகள் உயிரிழந்தனர். சட்டத்தை திருத்த மாட்டேன் என்று கூறிய மோடி பின்னர் திரும்ப பெற்றார். திருவிழாவில் திருடி திருடன் திருடன் என்று கூறி மக்களை திசை திருப்பும் திருவிழா கூட்ட திருடனுக்கும் மோடிக்கும் என்ன வித்தியாசம்? கச்சத்தீவை மீட்க மோடி எந்த கடிதம் எழுதவில்லை என்று இலங்கை அரசு கூறுகிறது. பத்து ஆண்டு காலம் போதையில் இருந்தாரா என்று தெரியவில்லை. தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் ரூபாய் ஏழாயிரம் கோடியை மோடி ஊழல் செய்துள்ளார். தேர்தல் கமிஷன் நியாயமாக செயல்படவில்லை. எதிர்கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்த முறையில் இருந்து தெரிகிறது. அமலாக்கத்துறை சுதந்திரமாக செயல்படவில்லை. எதிர்கட்சிகள் மீது வழக்கு தொடர்கிறது. வருமான வரி காங்கிரஸ் பணத்தை பிட்பாக்கெட் போல எடுத்துக் கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எப்படி நிதி வருகிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட கட்சிக்கு பதினோரு கோடி ரூபாய் அபராதத்தை வருமான வரித்துறை விதித்துள்ளது. இதை எப்படி கட்ட முடியும்? டில்லி, ஜார்க்கண்ட் முதல்வர்கள் சிறையில் உள்ளனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
கூட்டணி உறுதியாக நிச்சயமாக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும்.
மோடி மூன்றாம் முறை ஆட்சி என்பது பகல் கனவாக முடியும். ஆட்சி அமைக்க முடியாது. எப்படியும் ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று துடியாக துடிக்கிறார்கள். இன்றைக்கு பத்திரிகைகளில் பார்ப்பீர்களேயானால் எல்லா பத்திரிகைகளிலும் முதல் பக்க விளம்பரம், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்ட விளம்பரம், நூறு கேள்விகள் என்ற தலைப்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியில், அந்த விளம்பரத்தில் தீய சக்தியை அழிப்போம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் நம்முடைய நாட்டினுடைய தீய சக்தி யார் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி என்கிற கொடுங்கட்சி தான், கொடிய கட்சி தான் தீய சக்தியாகும். அந்த தீய சக்தியை அகற்றாவிட்டால், அந்த தீய சக்தியை வளரவிட்டால் நாடு நாடாக இருக்காது. நூறு கேள்விகள் என்று நூறு கேள்விகள் கேட்கிறார்கள். நூறு கேள்வி கேட்க வேண்டியதில்லை. நமது சார்பில், இங்கே திரண்டிருக்கிற தாய்மார்களின் சார்பில், சகோதரிகள் சார்பில், தோழர்கள் சார்பில், நண்பர்கள் சார்பில், தோழமை கட்சிகளின் சார்பில் மோடியை பார்த்து நாம் கேட்க விரும்புவது சில கேள்விகள் தான். நூறு கேள்விகள் அல்ல, சில ஒரு சில கேள்விகள் தான். ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பதாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தம்பட்டம் அடித்தீர்களே, பத்தாண்டு காலத்தில் இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டுமே, எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறீர்கள்? அதை சொல்ல வேண்டாமா? வெளிநாட்டில் கருப்பு பணம் கோடி கோடியாக குவிந்து கிடக்கிறது, பல ஆயிரம் கோடி. அவைகள் அனைத்தையும் அள்ளிக்கொண்டு வருவோம். அந்த பணத்தை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும், இங்கே இருக்கிற நம் அனைவருக்கும் வங்கி கணக்கில் பதினைஞ்சு லட்சம் செலுத்துவோம் என்று சொன்னீர்களே, அந்த பணம் என்னானது? இதுவரையில் பதினைஞ்சு பைசா வங்கி கணக்கில் நீங்கள் வர வைத்திருக்கிறீர்களா? நமது நாடு விவசாயத்தை சார்ந்த நாடு, விவசாயத்தை நம்பியிருக்கிற நாடு. விவசாயத்தில் தான் பெரும்பகுதி மக்கள் ஈடுபடுகிறார்கள். அறுபது எழுபது சதவீத மக்கள் ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபடக்கூடிய இந்த விவசாய தொழில், அது குறித்து மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்த பொழுது நியாயமான விலை, கட்டுப்படியான விலை சட்டம் கொண்டு வருவேன் என்று சொன்னார். எம் எஸ் சாமிநாதன் கமிட்டியை பரிந்துரையை செயல்படுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அதற்கு நேர் மாறாக விவசாயிகளுக்கு எதிராக மூன்று சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார். அந்த சட்டம் விவசாயிகளுக்கு எதிரானது, ஆகவே அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி எல்லா கட்சிகளும் கோரிக்கை வைத்தன. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் கோரிக்கை வைத்தன. எந்த கோரிக்கையும் ஏற்கப்படவில்லை. விவசாயிகள் பதினாறு மாத காலம் டெல்லியிலே தலைநகரத்திலே போராடினார்கள். ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல, பதினாறு மாத காலம் போராடினார்கள்.
கடும் பணியை பொருட்படுத்தாமல், கடும் குளிரை பொருட்படுத்தாமல், கடும் மழையை பொருட்படுத்தாமல், கடுமையான வெயிலை பொருட்படுத்தாமல் போராடினார்கள். அவ்வாறு போராடுகிற பொழுது மோடி சொன்னார், நாங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டோம், தீர்மானம் நிறைவேறியது நிறைவேறியதான் என்று அகங்காரத்தோடு சொன்னார். அந்த போராட்டத்தில் இருநூறு விவசாயிகள் உயிரிழந்தார்கள். ஏன்னா கொடுமையான கொரோனா காலத்தில் உலகம் முடங்கி கிடந்த நிலையில் விவசாயிகள் போராட்டத்தை ஒத்தி வைக்கவில்லை, தொடர்ந்து நடத்தினார்கள். அதன் காரணமாக இருநூறு விவசாயிகள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம் அந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற்றது. அவ்வாறு திரும்ப பெறப்படுகிற பொழுது போராடி கொண்டிருந்த விவசாய சங்கங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள், எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி கொடுத்தார்கள். நாங்கள் விரைவில் விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறுவோம், விவசாய விளைபொருள்களுக்கு சட்டம் நிறைவேற்றுவோம், விலை நிர்ணய சட்டம். இப்பொழுது சட்டம் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு தொகையை கூட்டி விலையை அறிவிப்பார்கள். அந்த நிலையிலிருந்து மாற்றி சட்டபூர்வமாக விலை நிர்ணயம் செய்வதற்கு சட்டம் நிறைவேற்றப்படும் என்ற எழுத்துப்பூர்வமான வாக்குறுதி கொடுத்தார்கள். எம் எஸ் சாமிநாதன் கமிட்டி பரிந்துரையை அமல்படுத்துவோம் என எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள். இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை. இதை எதிர்த்து மீண்டும் இன்றைக்கு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள், ஹரியானா மாநில விவசாயிகள், பஞ்சாப் மாநில விவசாயிகள், உத்தரப்பிரதேச மாநிலத்து விவசாயிகள் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடுகிற விவசாயிகளின் மீது ஏதோ பாகிஸ்தானிலிருந்து படையெடுத்து வந்ததைப் போல, சீனாவிலிருந்து படையெடுத்து வந்ததைப் போல இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகிறது. ஒரு சர்வதிகார ஆட்சியில் எப்படிப்பட்ட அடக்குமுறை மேற்கொள்ளப்படுமோ அத்தகைய அடக்குமுறையை மோடி சர்க்கார் மேற்கொண்டிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்னையா விட என்று மோடியை கேட்டால் அவர் வேறு பிரச்சனையை திசை திருப்ப முயற்சிக்கிறார். மக்களுடைய கவனத்தை திசை மாற்றி கொண்டு சென்று வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று முயற்சிக்கிறார். இங்கே ஏராளமான தாய்மார்களும் சகோதரிகளும் நிரம்ப கூடியிருக்கிறீர்கள். இதே ஒன்று திருவிழா கூட்டத்திற்கு செல்லுவீர்கள் செல்வீர்கள். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் போடப்பட்டிருக்கும். எல்லா பாதுகாப்பையும் மீறி பெண்களுடைய கழுத்தில் அணிந்திருக்கிற நகைகளை திருடி விடுவார்கள். குழந்தைகளுடைய வளையலை திருடி வருவார்கள். திருட்டை கொடுத்தவர்கள், செயினை பறி கொடுத்தவர்கள், வளையலை பறி கொடுத்தவர்கள் திருட்டு போய்விட்டது என்று கத்தி கதறி எழுகிற பொழுது அந்த சத்தத்தை எல்லாம் தாண்டி வேறொரு சத்தம் கேட்கும். அது என்ன சத்தம் என்று சொன்னால், அதோ திருடன் அந்த ஓடுகிறான் என்று ஒரு பக்கம் கையை காட்டி சத்தம் போட்டு சொல்லுவான். மக்கள் திருட்டை கொடுத்தவர்கள், பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் அவன் காட்டிய திசை நோக்கி எல்லோரும் அந்த பக்கமாக ஓடத் தொடங்கி விடுவார்கள். எப்படியாவது திருடனை பிடித்து நகைகளை திருப்பி பெற்றுவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த ஓங்கி ஒலித்த சத்தம் யாருடைய சத்தம்? திசையை காட்டியவர் யாருடைய, யார் திசை காட்டியது என்றால் அந்த நகைகளை திருடிய திருடன் தான் அப்படி சத்தம் போட்டு சொல்லுவான். அந்த திருவிழா கூட்ட திருடனுக்கும் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவன் ஒரு பக்கம் திசையை காட்டி நகையை திருடிவிட்டு தான் தப்பித்துக் கொள்வதற்காக, பறித்துக் கொண்ட நகைகளிலிருந்து திருடனிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு திசையை காட்டுவான். அதே போல நரேந்திர மோடி வேலை என்னானது என்று கேட்டால், பதினஞ்சு லட்சம் எங்கே போனது என்று கேட்டால், விவசாயிகளுடைய பிரச்சனை என்னானது என்று கேட்டால் கட்சி தீவு என்று கதை கட்டுகிறார். கட்சி தீவை புதிய பிரச்சனையாக கிளப்புகிறார். பத்தாண்டு காலம் நாட்டினுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இதுவரையில் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு சின்ன கடிதம் கூட எழுதியது கிடையாது. கட்சி தீவு மீண்டும் எங்களுக்கு வேண்டாம், கட்சி தீவு பழையபடி மீனவர்கள் பயன்படுத்துவதற்கு உரிமை வேண்டாம், அவர்கள் வலைகளை உலர்த்தவும் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் மீன்களை காய வைக்கவும் அந்த உரிமை மீண்டும் வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்திற்கு நரேந்திர மோடி ஒரு கடிதம் கூட எழுதவில்லை. இப்படி அவர் கடிதம் எழுதவில்லை என்பது நான் சொல்லவில்லை, இலங்கை அமைச்சர் சொல்லுகிறார். இந்திய அரசாங்கத்திடமிருந்து எந்த கச்சத்தீவு பிரச்சனை குறித்து எந்த கடிதமும் எங்களுக்கு வரவில்லை என்று அவர் சொல்லுகிறார். பத்தாண்டு காலம் என்ன போதம் மருந்து போதம் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தாரா, என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல. பத்தாண்டு காலம் தூங்கி விழுந்து விட்டு தேர்தல் வந்துவிட்டது என்கிற காரணத்திற்காக திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இலங்கையை கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லி பிரச்சனையை திசை திருப்பி தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது, வரக்கூடாது. வரக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம் வெறுப்பினால் அல்ல. எங்களது அணி வெற்றி பெற வேண்டும், எங்கள் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், எங்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்கிற குறுகிய நோக்கத்தோடு இந்த கருத்தை நாங்கள் தெரிவிக்கவில்லை. நாடு விடுதலை பெற்ற பிறகு நமக்கென்று தனி சட்டம் உருவாக்கப்பட்டது. நமக்கென்று தனி சட்டம், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் அந்த சட்டம் உருவாக்கப்பட்டது.